ஹரே ஸ்ரீ காரணா சரணம். பொன்னுருகக் காய்ந்து மண்ணுருகப் பெய்யும் புரட்டாசி மாதமான இந்த ஆச்சரியமான பாவங்களை புரட்டி போட்டு நமக்கெல்லாம் ஆசி வழங்கக்கூடிய மாதமான புரட்டாசி மாசத்திலே நம்முடைய ஸ்ரீ காரணராஜர் மாதம் முழுக்க வைபவங்களை கண்டருளிக் கொண்டிருந்தாலும் புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளி தொடக்கமாக திங்கட்கிழமை ஈராக, அதாவது 10/10/2025 தொடங்கி 13/10/2025 வரை 4 நாட்கள் மிக ஆச்சரியமானதொரு மகோத்சவங்களை கண்டருள இருக்கின்றார். அந்த மகோத்சவங்களுக்கு தொடக்கமாக 4/10/2025 சனிக்கிழமை என்று காலை 7 மணி அளவிலே திருமுழை இடக்கூடிய வைபவமும் காப்பு தரிக்கக்கூடிய வைபவமும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஆண்டிலே நம் காரணராஜர் மிக முக்கியமான ஓர் அனுக்கிரகத்தை நமக்கெல்லாம் செய்திருக்கிறார். அது என்னவென்று கேட்டோமே ஆனால், யாரெல்லாம் காப்பு தரித்து கொண்டு பெருமாளுக்கு தொண்டு செய்து 10 நாட்கள் என்று கொள்ளுவோம். ஆக அந்த 10 நாட்கள் பெருமாளுக்கு சிறு சிறு குற்றேவல்களை செய்து, கோவிந்தற்கோர் குற்றேவல் இன்மை பிறவி செய்யாதே இனிப்போய்ச் செய்யும் தவம்தான் என் என்று கோதினாச்சியார் அருளினா போலே குற்றேவல்களைச் செய்து அவருடைய திருவடி வாரங்களை அடைவதற்கு ஏதுவாக பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை நமக்கு அனுகிரகித்திருக்கிறார். அதாவது சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய திருவடி வாரங்கள், அது யாரெல்லாம் காப்பி தரித்து கொண்டு குற்றேவல் செய்கிறார்களோ அவர்களுடைய சிரத்திலே இந்த பொன்னடியாம் சங்கமலம் என்று சொல்லக்கூடிய மிக ஆச்சரியமானதொரு சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகளை தீண்டப்பெறக்கூடிய ஓர் வைபவம் நடைபெற இருக்கின்றது. இதில் அப்படி என்ன ஆச்சரியம் அல்லது விசேஷம் என்று கேட்டோமேயானால், சட்டாரி நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சட்டாரி சாதிக்கப்பட்டிருப்பீர்கள். அது பெருமாளுடைய பாதங்கள், திருவடிகள். இந்த பொன்னடியாம் செங்கமலம் சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய திருவடிகள். சுவாமி ராமானுஜருடைய புனரவதாரமான சுவாமி மணவாள மாமுனிகளினுடைய அந்த திருவடி வாரங்கள் 17 ஆண்டுகளுக்கு முன்னேயே நம் காரணராஜருடைய சன்னதிக்கு எழுந்தருளி இருந்தாலும் இந்த ஆண்டு தொடக்கமாகத்தான் நம் காரணராஜர் நமக்கெல்லாம் சாதிக்கப்பெறும்படியாக அனுகிரகித்திருக்கிறார். ஆக எதிர்வரக்கூடிய 4/10/2025 சனிக்கிழமை காலை சரியாக 7 மணி அளவிலே நடைபெற இருக்கக்கூடிய இந்த ஆச்சரியமானதொரு திருமுழை மற்றும் காப்பு தரிக்கக்கூடிய வைபவத்திலே கலந்து கொண்டு காப்பை தரித்து குற்றேவல் செய்யக்கூடிய சேவார்த்திகள் அனைவருக்கும், கைங்கரியபரர்கள் அனைவருக்கும், ஈட்டக்காப்பு தரிக்கக்கூடிய அனைவருக்கும் பெரிய திருமஞ்சனத்தன்று இந்த ஆச்சரியமானதொரு பொன்னடியாம் செங்கமலம் அவர் அவர்களுடைய சரத்திலே தரிக்கப் பெறுவீர்கள், பெறுவார்கள். ஆக இது இந்த ஆண்டு மிக ஆச்சரியமானதொரு வைபவம், கிடைத்தற்கரியதான பெரும் பேறு நமக்கெல்லாம். ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வடிவிலாக அடிமை செய்ய வேண்டும் என்கிறார் ஆழ்வார். அது மாதிரியான ஒரு வாய்ப்பை நமக்கு பெருமாள் அனுகிரகித்திருக்கிறார். நழுவ விடாமல் பற்றி கொள்வோம் என்று வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு 10/10/2025 வெள்ளிக்கிழமை மாலை 4 மணி அளவிலே பாசுரப்படி திருக்கல்யாண மகோத்சவம் கண்டருள இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து 7:45 என்ற அளவிலே காரணராஜர் உபயநாச்சிமார்களுடைய புஷ்பப்பல்லக்கிலே திருவீதியார புறப்பாடு கண்டருள்கிறார். அதைத் தொடர்ந்து சயனபரியங்கம் சனிக்கிழமையன்று இரவு 9 மணி அளவிலே உபயநாச்சிமார்களோடு கருட சேவை கண்டருள இருக்கின்றார். நம்முடைய பேச்சு வழக்கிலே நாம் மரவணை எடுத்தல் என்று கூறுவோமே, அந்த வைபவம் சனிக்கிழமையன்று இரவு 9 மணி அளவிலே நடைபெற இருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமையன்று மாலை 6:30 மணி அளவிலே வேடுபரி வைபவம், வையாளியும் கோண வையாளியும் கண்டருளக்கூடிய அழகும் பாங்கும் காண கண்கோடி வேண்டுமென்றே சொல்ல வேண்டும். அதைத் தொடர்ந்து 13/10/2025 திங்கட்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கமாக உற்சவ மூர்த்தங்கள் திருவோலக்கமாக எழுந்தருளி திருமஞ்சனம் பெரிய திருமஞ்சனமாக கண்டருளக்கூடிய வைபவம். இவை அனைத்தும் எதிர்வரக்கூடிய 10/10/2025 தொடக்கமாக 13/10/2025 திங்கட்கிழமை ஈராக நடைபெற இருக்கின்றது. இதிலே பற்பல ஆச்சரியங்கள், குறிப்பாக பெரிய திருமஞ்சனம் கண்டருளக்கூடிய திரவியங்கள் அனைத்துமே இங்கே தைலமாக இறக்கப்படுகிறது. அதை கொண்டுதான் நம் காரணராஜர் ஆண்டுக்கு ஒரு முறை கண்டருள்கிறார். ஈரச்சந்தனம் சன்னதியிலேயே உரைக்கப்படுகிறது. 1 கிலோ சந்தனம் தேவை என்று சொன்னாலும் சந்தனக்கல்லிலே சந்தன கட்டைகளை வைத்து உரைத்து அடுக்கப்பட்ட ஈரச்சந்தனத்தை கொண்டே கண்டருள்கிறார். அவை அனைத்தும் சேவார்த்திகளுக்கு பிரசாதமாக விநியோகிக்கப்படும். இவை அனைத்தும் நீங்கள் அறிந்த விஷயம்தான். இருந்தாலும் அடியேன் ரெண்டொரு வார்த்தை அதை பற்றி சொல்ல வேண்டும், அந்த கைங்கரியத்தினுடைய ஏற்றத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக அடியேன் விண்ணப்பிக்கின்றேன். ஆக இவையெல்லாம் மனதிலே கொண்டு நாம் எல்லோருமாக கூடி உற்றார் உறவினர்களோடே, நண்பர்களோடே, வேண்டியவர்களோடே, குறிப்பாக வேண்டாதவர்களையும் அழைத்து வந்து காரணராஜரை சேவிக்க வைத்து அவருடைய பரிபூர்ணமான இன்னருளுக்கு அனைவரும் பாத்திரர்களாக வேணுமாக பிரார்த்தித்துக் கொண்டு அமைகிறேன். நன்றி, வணக்கம்.